ஒளி தரும் தீபமாய்.
அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்கும் உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்திய மிஷனரி சங்க ஊழியத்தை நேசித்து, ஊழியர்களை நேசித்து நீங்கள் கொடுத்து வருகிற ஆதரவுக்காக, உங்களுடைய ஜெபங்களுக்காக நன்றி தெரிவிக்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பாருங்கள், ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
எண்ணி பார்க்கிறேன், என்னில் ஒன்றும் இல்லையே. நான் நிற்பதும் நடப்பதும் எல்லாம் உங்க கிருபையே. எண்ணி பார்க்கிறேன், என்னில் ஒன்றும் இல்லையே. என் பலத்தின் மிகுதியால் நான் எதையும் செய்யேனே. என் சுயமோ என் பலனோ ஒன்றும் இல்லையே. என் முயற்சியோ என் பயிற்சியோ எதுவும் இல்லையே. எண்ணி பார்க்கிறேன், என்னில் ஒன்றும் இல்லையே. நான் நிற்பதும் நடப்பதும் எல்லாம் உங்க கிருபையே. தாயின் கருவினில் முன் குறித்தீரையா, உமது மகிமைக்காய் என்னை தெரிந்தீரையா. தாயின் கருவினில் முன் குறித்தீரையா, உமது மகிமைக்காய் என்னை தெரிந்தீரையா. ஒன்றுக்கும் உதவாத என்னை உம் கிருபையால் தூக்கி சுமந்தனை காத்து வந்தீரே. என் சுயமோ என் பலனோ ஒன்றும் இல்லையே. என் முயற்சியோ என் பயிற்சியோ எதுவும் இல்லையே. எண்ணி பார்க்கிறேன், என்னில் ஒன்றும் இல்லையே. நான் நிற்பதும் நடப்பதும் எல்லாம் உங்க கிருபையே.
சிறியவன் என்னையும் கண்ணோக்கி நீரே, என் துக்க நாட்களை களிப்பாக மாற்றி நீரே. சிறியவன் என்னையும் கண்ணோக்கி நீரே, என் துக்க நாட்களை களிப்பாக மாற்றி நீரே. உடைத்து உருவாக்கி புது மனிதனை மாற்றி நீர், உம் கிருபையின் பலத்தினால் என்னை உயர்த்தி நீர். என் சுயமோ என் பலனோ ஒன்றும் இல்லையே, என் முயற்சியோ என் பயிற்சியோ எதுவும் இல்லையே. எண்ணி பார்க்கிறேன் என்னில் ஒன்றும் இல்லையே, நான் நிற்பதும் நடப்பதும் எல்லாம் உங்க கிருபையே. எண்ணி பார்க்கிறேன் என்னில் ஒன்றும் இல்லையே, என் பலத்தின் மிகுதியால் நான் எதையும் செய்யேனே. என் சுயமோ என் பலனோ எதுவும் இல்லையே, என் முயற்சியோ என் பயிற்சியோ எதுவும் இல்லையே. எண்ணி பார்க்கிறேன் என்னில் ஒன்றும் இல்லையே, நான் நிற்பதும் நடப்பதும் எல்லாம் உங்க கிருபையே.
இந்திய மிஷனரி சங்கம் வெள்ளாளன் விளையில் பிறந்த பேராயர் வேதநாயகம் சாமுவேல் அசரியா அவர்களால் 1903ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் நாள் ஆரம்பிக்கப்பட்டது. இந்திய தேசத்தின் 26 மாநிலங்களிலும் 2 யூனியன் பிரதேசங்களிலும் நாம் சுவிசேஷ பணியினை நிறைவேற்றி வருகிறோம்.
இந்திய மிஷனரி சங்கத்தில் 1204 பேர் மிஷனரிகளாகவும் 445 பேர் உதவியாளர்களாக பள்ளி, விடுதி மற்றும் சமுதாய பணிகளிலும் 172 பேர் அலுவலகம் மற்றும் அபிவிருத்தி பணிகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்திய தேசத்தின் 284 மாவட்டங்களில் உள்ள 56,650 கிராமங்களை நாம் சுவிசேஷத்தால் சந்தித்து வருகிறோம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட முதல் தலைமுறை விசுவாசிகள் 452 இடங்களில் ஆலயங்களிலும் 11,063 இடங்களில் வீடுகளிலும் திறந்த வெளிகளிலும் கூடி தேவனை ஆராதித்து வருகின்றனர்.
கோயா மொழியில் ஒடியா எழுத்துக்களைக் கொண்டு வேதாகமத்தை மொழிபெயர்த்து வருகிறோம். புதிய ஏற்பாட்டுடன் சங்கீதம் மற்றும் நீதிமொழிகள் கோயா மொழியிலுள்ள 2 பேச்சு வழக்குகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டு எழுத்து மற்றும் ஆடியோ வடிவில் வெளியிடப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டில் மோசேயின் 5 ஆகமங்கள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. மற்ற பகுதிகளில் மொழிபெயர்ப்பு பணிகளுக்காக ஜெபியுங்கள்.
அடிப்படை வசதிகளற்ற நிலையில் வாழும் ஆதிவாசி பிள்ளைகளுக்காக 32 இடங்களில் நாம் நடத்தி வரும் விடுதிகளில் 2232 பிள்ளைகளும் 63 இடங்களில் நாம் நடத்தி வரும் பகல் நேர பராமரிப்பு மையங்களில் 2377 பேரும் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர்.
நம் விடுதி பிள்ளைகள் 24 பேரை இன்ஜினியரிங், நர்சிங் மற்றும் கலை அறிவியல் போன்ற உயர்கல்வி படிப்பதற்கு உதவி செய்து வருகின்றோம்.
கல்விக்கான வாய்ப்புகளற்ற நிலையில் வாழும் பிள்ளைகளுக்கென நாம் நடத்தி வரும் 7 பள்ளிக்கூடங்களில் 4102 பிள்ளைகள் கல்வி பயின்று வருகின்றனர்.
3 இடங்களில் மருத்துவ மையங்களையும் 2 மருத்துவமனைகளையும் நடத்தி சிகிச்சையோடு தேவன் அருளும் விடுதலையையும் கொடுத்து வருகிறோம். தையல் பயிற்சி மையங்கள் 77 இடங்களிலும் கம்ப்யூட்டர் பயிற்சி மையங்கள் 7 இடங்களிலும் நாம் நடத்தி வருகிறோம். பார்வையற்றோருக்கான விடுதி ஒன்றையும் ஏழை வயோதிப விதவைகளுக்கான நல உதவி மையம் ஒன்றையும் நாம் நடத்தி வருகிறோம். இப்பணிகளுக்காக ஜெபியுங்கள், உதவி செய்யுங்கள்.
ஒரு மிஷனரியை ஆதரிக்க மாதம் ரூபாய் 4000 தேவை. ஒரு ஆதிவாசி பிள்ளையை ஆதரிக்க மாதம் ரூபாய் 1000 தேவை. பகல் நேர பராமரிப்பு மைய குழந்தை ஒன்றை ஆதரிக்க மாதம் ரூபாய் 500 தேவை. கிராமம் ஒன்றிற்கு நற்செய்தி அறிவிக்க மாதம் ரூபாய் 500 தேவை. மிஷனரிகளின் மருத்துவ தேவையை சந்திக்க மாதம் ரூபாய் 300 தேவை. வாருங்கள், நாம் இணைந்து செயல்படுவோம். இந்திய தேசம் இயேசுவை அறிய செய்வோம்.
இந்திய மிஷனரி சங்கமே, உன்னை நேசித்திருப்போர் சுகித்திருப்பாரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் இந்திய மிஷனரி சங்கத்தின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் தியானத்திற்கு ஆதாரமாக தெரிந்து கொண்ட தலைப்பு பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலை. மனிதன் பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலை பெற வேண்டும் என்கிற தலைப்பிலே நாம் தியானிப்பதற்கு முன்பாக தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். ஆம் கர்த்தாவே, கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருந்து உலக வாழ்க்கையிலே மனிதனை தேவரீர் வழிநடத்தி வருகிற தயவுக்காக இரக்கத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே உம்முடைய வேத வார்த்தைகளை தியானித்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்று செல்ல அனுகிரகம் புரியும். அடியனை மறைத்து நீர் வெளிப்படும், தகுதிப்படுத்தி பயன்படுத்தும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். ஒரு காலத்துல கிறிஸ்தவ நாடுகள் என கனமாய் பெயர் பெற்றிருந்த நாடுகள் இன்று எல்லா அருவருப்புகளுக்கும் தங்கள் கதவுகளை திறந்து விட்டிருக்கிறது. கண்மூடித்தனமான துப்பாக்கி சூடுகள், இனவெறிகள், பாலியல் வன்முறைகள், கடத்தல்கள் தலைவிரித்தாடி கொண்டிருக்கின்றன. அளவு கடந்த பணப்பெருக்கமும் ஆடம்பரங்களும் ஆட்டம் பாட்டங்களும் பெருகி நாட்டின் உண்மையான வளர்ச்சியை அழித்து ஆபத்தை முன்னறிவிக்கின்றன. இல்லாதவைகளை நம்பும் பலரால் இருக்கிறவராகவே இருப்பவரை நம்ப முடியவில்லை. எல்லா பொய்களையும் எல்லா கட்டுக்கதைகளையும் விழுந்து விழுந்து நம்பும் மனிதனால் மெய்யான தெய்வம் இயேசு இந்த உலகத்தையும் அண்ட சராசரங்களையும் படைத்து மனிதகுல மீட்பிற்காக இந்த உலகத்திலே மனித அவதாரம் எடுத்து வந்து அந்த சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்தார் என்பதை நம்ப முடியவில்லை. பாவ மனிதனை பாவத்திலிருந்து மீட்கும் வல்ல மீட்பர், நற்செய்தியாளர், அற்புதர், பரலோகத்திற்கு அழைத்து செல்பவர் யார் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. மரணத்திற்கு பின் நிரந்தரமான இருப்பிடம் பரலோகமா அல்லது நரகமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இயேசு சொன்னார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே கூறியிருக்கிறார்.
தேசத்திற்கு விரோதமாக தேசம், யுத்தங்கள், இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள், பூமி அதிர்ச்சிகள், வெள்ளம், பஞ்சம், பசி, பொருளாதார சீரழிவுகள், இவையாவும் கிறிஸ்துவின் வருகையை நமக்கு முன்குறிக்கின்றன. ஐயா, அம்மா, தேவனாய் இருந்தவர், யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் 2ஆம் வசனங்களிலே வாசிக்கின்றோம். தேவனாய் இருந்தவர், தேவனோடு இருந்தவர் நம்மை மீட்டு ரட்சிப்பதற்காக மாம்சமானார் என்று வாசிக்கின்றோம். ஆம், மனித குலத்தை பாவ வாழ்க்கையிலிருந்து மீட்கும் பொருட்டு அவர் இவ்வுலகத்திற்கு வந்தார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார் என்று வாசிக்கிறோம். பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மனித குலத்திற்கு ஒரு விடுதலையை தருவதற்காக அவர் வந்தார். ஆகவே யோவான் எழுதின சுவிசேஷத்திலே பார்க்கின்றோம், 8ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலே, ஆகையால் குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஐயா, அம்மா, பாவம் நம்மை கடவுளிடமிருந்து பிரிக்கிறது. பாவம் என்பது இந்த உலகம் முழுவதும் ஆட்சி செய்யும் தீமையின் சக்தி. இத்தகையான தீய சக்தியிலிருந்து நம்மை விடுதலை பெற, நமக்கு விடுதலை அளிக்க, மீட்பை தர வல்லவர் இயேசு என்று தேவதூதன் யோசேப்பிடம் கூறியதை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று. முதல் மனிதனாகிய ஆதாம் மூலம் பாவம் இந்த உலகத்திற்கு நுழைந்து விட்டது. ஆனால் கடைசி மனிதனாகிய, கடைசி ஆதாமாகிய இயேசுவின் மூலம் நமக்கு விடுதலை வாழ்வும் ரட்சிப்பும் கிடைக்கிறது. பவுலடியார் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் 7ஆம் அதிகாரத்திலே அவர் 18ஆம் வசனம் முதல் 20ஆம் வசனம் வரை நாம் வாசிப்போம் என்றால், ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் 7ஆம் அதிகாரத்திலே அதில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்றால், 19ஆம் வசனத்திலே, ஆகையால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையையே செய்கிறேன்.
எது சரி எது தவறு என்று தெரிந்த போதும் தவறை மனிதன் செய்கிறான். நம்மால் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு விசை நமக்குள் செயல்படுகிறது. இதற்கு காரணம் நமக்குள்ளே வாசம் செய்யும் பாவமே என்று அவர் குறிப்பிடுகிறார். இது மனிதனுடைய இயல்பான குணாதிசயத்தை, ஜென்ம ஸ்பாவத்தை, பிறவியிலேயே ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அமைந்திருக்கும் தனிப்பண்பை அவர் குறிப்பிட்டு காண்பிக்கிறார். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். மார்க்கு 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் 22ஆம் வசனத்திலே, எப்படி எனில் மனுஷருடைய இருதயத்திற்குள் இருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காமவிகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். இதுதான் இயல்பான மனிதனிடத்திலிருந்து வருகின்ற செயல்கள், அவனுடைய இயல்பான குணாதிசயம். ஆனால் இந்த குணாதிசயமானது பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகைக்குள்ளாக நாம் வரும்போது, ஒரு மனிதன் வரும்போது அவனுடைய குணாதிசயமானது மாறுபடுகிறது. The transforming power of Holy Spirit. Our temperament will become spirit control temperament. ஆகவே ஆவியானவருக்காக நாம் காத்திருக்க வேண்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே வாசிக்கின்றோம். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள். இன்னும் பரிசுத்த ஆவியை குறித்து யோவான் 14ஆம் அதிகாரம் 15ஆம் அதிகாரம் 16ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் போதிக்கிறார். தொழில்நுட்ப வளர்ச்சியால் காத்திருத்தல் என்பது ஒரு கூடாத காரியமாய் போய்விட்டது. இன்ஸ்டன்ட், அவசரம் அவசரமாக எல்லா காரியங்களையும் நாம் செய்ய நினைக்கின்றோம். நீதிமொழிகள் 13:12 கூறுகிறது, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஆகவே காத்திருந்து பரிசுத்த ஆவியை நாம் பெற்றுக்கொள்ளும் போது அது நமக்கு அசாத்தியமான வல்லமையை தருகிறது.
ஆனால் மனிதனுடைய இயல்பான குணாதிசயமானது மாறுபடுகிறது. கொலோசியருக்கு எழுதும்போது அதில் சொல்லுகிறார், விபச்சாரம், அசுத்தம், மோகம், துர்ரிச்சை, விக்கிரக ஆராதனையான பொருளாசை, கோபம், மூர்க்கம், பொறாமை, தூஷணம், வம்பு வார்த்தைகள், இவைகளையெல்லாம் விட்டுவிடுங்கள், விட்டுவிடுங்கள் என்று கூறுகிறார். பழைய மனுஷனையும் அவன் செய்கைகளையும் களைந்து போட்டு புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ள வேண்டும், தரித்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுதலை பெற முடியும். அதே பவுலடியார் கூறுகிறார், 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டி என்று கூறுகிறார். இன்னும் எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார், 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, உங்களுக்கு கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள் என்று அவர் கூறிவிட்டு, வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும், விபச்சாரக்காரனாவது அசுத்தனாவது விக்கிரக ஆராதனைக்காரனாகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை என்று அதிலே கூறப்பட்டுள்ளது. ஆகவே ஒரு மனிதனுடைய குணாதிசயமானது மாறுபட வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ளாக அவன் வர கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். கிறிஸ்துவின் சிந்தை. ஐயா, ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். ஒரு அருமையான கார் பந்தயம். அந்த பந்தயத்துல வாலிப பையங்கள்லாம் கலந்துக்கிடுறாங்க. ஒரு வயதான கிழவர், அவர் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படித்தவர். அவரும் ஒரு பழைய அம்பாசிடர் காரரை தூக்கிட்டு வந்து அவர் நிற்கார். எப்படி இருக்கும் பாருங்க, இந்த பசங்கள்லாம் அவரை பார்த்து சிரிக்காங்க. ஆனா அந்த பந்தயத்துல வெற்றி பெற்றது யார் தெரியுமா? அந்த வயதான கிழவர். என்ன தெரியுமா நடந்துச்சு? அந்த பந்தயத்திற்கான நாம்ஸ் படி அந்த கார்ல உள்ள பழைய இன்ஜினை கலத்தி தூர போட்டு, அவர் ஆட்டோமொபைல் இன்ஜினியர், நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா, ஹெலிகாப்டருக்கு ஈக்குவலண்ட் என்ஜினை அந்த கார்ல ஃபிட் பண்ணிட்டார். பாருங்க, ஸ்டார்ட் பண்ண உடனே கார் வேகமாக போயிடுச்சு, ஃபர்ஸ்ட் ப்ரைஸை எடுத்துட்டார்.
பாத்தீங்களா? ஆள் பழைய ஆளா இருக்கலாம், வயசானவனா இருக்கலாம், ஆனால் கிறிஸ்துவுக்குள் இருக்கும்போது அவனுடைய குணாதிசயம் அவளுடைய குணாதிசயம் மாறுபடுகிறது. ஆவியானவரின் ஆளுகைக்குள்ளாக ஒரு மனிதனால் வர முடிகிறது. அவனுடைய குணாதிசயம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஸ்பிரிட் கண்ட்ரோல்டு டெம்பர்மெண்டாக அவனுடைய டெம்பர்மெண்ட் மாறுகிறது. அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக தற்பரிசோதனை. ஒவ்வொரு மனிதனும் தன்னை தற்பரிசோதனை செய்ய வேண்டும். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே வாசிக்கின்றோம். எந்த மனிதனும் எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். ஒவ்வொருவரும் தன்னை சோதிக்க வேண்டும். நீங்க ஒரு பொருளை வாங்குனீங்கன்னா அந்த பொருளை QCன்னு போட்டு ஒரு சிக்னேச்சர் இருக்கும். என்ன, எந்த பொருளும் தயாரித்து முடிந்த பின்பாக அந்த குவாலிட்டி கண்ட்ரோல் செக்ஷனுக்கு போகுது. அங்க போய் அந்த குவாலிட்டியை செக் பண்றாங்க. ஆண்டவரும் அதிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று ஆதியாகமத்திலிருந்து நாம் வாசித்து வரும்போது அது நல்லது என்று கண்டார், அது நல்லது என்று கண்டார் என்று நாம் வாசிக்கின்றோம். ஆகவே பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகைக்குள்ளாக நீங்களும் நானும் வர வேண்டும் என்றால் முதலாவதாக தற்பரிசோதனை செய்ய வேண்டும். இரண்டாவதாக பாவங்களை அறிக்கையிட வேண்டும். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். ஜெப ஆவி, ஜெப ஆவி நம்மளை பரிபூரணமடைய வைக்கிறது. கர்த்தரின் சித்தத்தை நிறைவேற்ற வைக்கிறது. ஜெபிக்க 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 காரியங்கள் வெளிப்படுத்தப்படுகிறது. காலையும் மாலையும் வேதம் வாசித்து ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். காலையிலே ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து ஜெபிக்கும் போது அது நம்மை எல்லா தீமைக்கும் விலக்கி காக்கிறது. பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நமக்கு விடுதலை தருகிறது. குடும்ப ஜெபம். ஜெபத்திற்கு நாம் நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவு நேரத்தை செலவிடுகிறோம்? பாவத்தை அறிக்கையிட வேண்டும். மூன்றாவதாக தேவனுக்கு முழுமையாக நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். கம்ப்ளீட் சரண்டர், முழுமையான அர்ப்பணிப்பு. ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல் 13ஆம் வசனம் வரை வாசிப்போம் என்றால், அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள், பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள் என்று வாசிக்கின்றோம். கம்ப்ளீட் சரண்டர், முழுமையான அர்ப்பணிப்பு உடையவர்களாய், அர்ப்பணிப்போடு நம்முடைய வாழ்க்கையை நடத்துகிறவர்களாய். ஐயா, சமுதாய வாழ்க்கையில பலதரப்பட்ட சூழல்களை நீங்களும் நானும் கடந்து வர வேண்டும். அதன் மத்தியிலேயும் தேவனுக்கு முழுமையாக ஒப்பு கொடுத்து அர்ப்பணிப்போடு வாழும்போது பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருந்து நாம் விடுதலை பெற முடியும். அப்போஸ்தலர் நடபடிகள் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே வாசிக்கின்றோம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள், சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று நாம் வாசிக்கின்றோம். கடைசியாக பரிசுத்த ஆவியானவரின் நிரப்புதலுக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய நிரப்புதல் நமக்கு கண்டிப்பாக அவசியம். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே வாசிக்கின்றோம். ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாது இருப்பீர்கள். ஆவிக்கேற்றபடி நடந்து அந்த பரிசுத்த ஆவியின் நிரப்புதலை நிரப்பும் போது, பெற்றுக்கொள்ளும் போது நம்முடைய குணாதிசயம் மாறுபடுகிறது. நம்முடைய குணாதிசயம் மாறுபடும் போது நாம் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுகிறோம். நம்முடைய வாழ்வானது ஒரு கனிதரும் வாழ்வாய் அமைகிறது. ஆகவே இப்பேற்பட்ட கனிதரும் வாழ்வை நாம் பெற்று அந்த பரலோக பாக்கியத்தை பெறுவதற்கு ஆண்டவர் தாமே நமக்கு அனுகிரகம் புரிவாராக. தலை தாழ்த்தி ஜெபிப்போம். கனிதரும் வாழ்வு. ஆம், நல்ல கனிகொடா மரங்கள் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும். நல்ல கனிகொடா மரங்கள் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும். ராஜா வருகிறார் ஆயத்தமாவோம், ராஜா வருகிறார் ஆயத்தமாவோம், இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்வோம், இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்வோம்.
ஆம் கர்த்தாவே, பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலை பெற்று பரிசுத்த ஆவியானவரின் நிரப்புதலை பெற்று அந்த பரலோக பாக்கியத்தை பெற கனிதரும் வாழ்வு வாழ ஆண்டவரே அனுகிரகம் புரியும். இப்பேற்பட்ட ஸ்லாக்கியத்தை உமது அடியார்களாகிய எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்து காத்து வழி நடத்தும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். தொடர்ந்து வரும் நாட்களிலும் இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் தவறாது பாருங்கள். இந்திய மிஷனரி சங்க ஊழியங்களுக்காக, ஊழியர்களுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். ஊழியங்களோடு உங்களுடைய ஆதரவு கரங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்திய மிஷனரி சங்கமே, உன்னை நேசித்திருப்போர் சுகித்திருப்பாரே.
IMS, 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 IMS.